ஒரு உற்பத்தியாளர் கம்பெனியின் வியாபார திட்டங்கிறது ஒரு நிறுவனத்தின் வியாபாரத்துக்கான செயல் திட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. முதலீட்டாளர்களை நாடுறதுக்கும் கடன் திரட்ட ஏற்படும் இது ஒரு வழின்னு கூட சொல்லலாம். இது கம்பெனிக்கு நல்ல வியாபாரத்துக்கு வழிகாட்டும். இதன் மூலம் கம்பெனியும் நல்லா வளர்ச்சி பெறும். வியாபாரத்துக்கு முன்கூட்டியே லாப நோக்கத்தோட திட்டமிட இது ஏதுவாக இருக்குங்க. வியாபார திட்டத்தில் கம்பெனி பற்றின விளக்கம், சேவைகள், உற்பத்தி பொருள்கள் மற்றும் குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகள் இருக்கணும். திட்டத்தில் கம்பெனியோட வரவு செலவு திட்டம், நடப்பு எதிர்நோக்கும் பணவரவுகள், சந்தை பகுப்பாய்வு, சந்தைப்படுத்தலில் இருக்கிற நுணுக்கங்கள் எல்லாம் இதில் இருக்கும். ஒரு வியாபார திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எதிர்பார்க்குற வரவு செலவு திட்டம் மற்றும் வணிக நடவடிக்கை குறித்த செலவுகள் எல்லாம் இருக்கணும். வியாபார திட்டத்தோட நன்மையை பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஒருங்கிணைஞ்சு வியாபார திட்டம் தயாரிக்கிறப்ப எண்ணங்கள் தெளிவடையும். அது நல்ல வெற்றிகரமாக வியாபாரம் செய்ய வழிகாட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல புரிதலையும் உண்டாக்கும். நல்ல தயாரித்த ஒரு திட்டம் ஆரம்பத்திலேயும் செயல்பாடுகளுக்கு ஏற்ற காலத்திலையும் அதோட திட்டத்திலிருந்து தடம் மாறாமல் போகவும் உதவியாக இருக்கும். நல்ல வியாபாரம் திட்டம்ங்கிறது தொழிலுக்கான முதலீடு எவ்வளவு, அதை எப்படி எங்கிருந்து வாங்கலாம் அப்படிங்கிறதையும், வாங்கின கடனை முறையாக கட்டக்கூடிய வழிமுறைகளையும் எல்லாம் எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல வியாபாரம் திட்டங்கிறது தொழிலுக்கான முதலீடு எவ்வளவு, அதை எப்படி எங்கிருந்து வாங்கலாம் அப்படிங்கிறதையும், வாங்கின கடனை முறையாக கட்டக்கூடிய வழிமுறைகளையும், எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி தயாரிக்கிற வியாபார திட்டத்தோட நோக்கம் என்ன, எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?